இந்த மழையில என்னங்க பண்றீங்க?
அது வாங்க, மாட்டுக்கு தட்டை எடுத்துட்டு வராங்க. மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் அதுங்களுக்கும் பசிக்கும்ல.
அதாங்க, ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராஜாவான்னு சொல்லுவாங்க.
நான் ராஜாவா இருக்க விரும்பலைங்க, சேவகனாவே இருந்துட்டு போறேங்கங்க. வீடியோ பார்க்குற எத்தனை பேர் சேவகனா இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேவகனை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
என்னங்க யோசிக்கிறீங்க?
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க, அதாங்க யோசிச்சுட்டே வரேன்.
என்னதுங்க?
முன்னாடிலாம் இந்த மாதிரி சொரக்கா தாங்க இருந்துச்சு. அப்போ குடுவியாக பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்போ நீச்சல் அடிக்க பயன்படும். ஆனால் இப்போ புடலங்காய் மாதிரி சொரக்கா வருதுங்க. இப்போ இந்த நாட்டு விதைகள்லாம் எங்கெங்க போச்சு? இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பட்டறை கட்டி விரநல் வச்சுருந்தாங்க. யோசிச்சு பார்க்கல், யூனியனில் விற்கிறாங்களே விதை. நெல் வருஷத்துக்கு ஒரு தடவை விலை ஏறுது. அவங்க கொடுக்குற உரத்துக்கு விலை ஏறுது, களைக்கொல்லிக்கு விலை ஏறுது, களை எடுக்க விலை ஏறுது, இப்படி அத்தனைக்கும் விலை ஏறுது.
ம்.
விவசாயி விளைய வச்ச நெல்லை கொண்டு போனால் அதுக்கு விலைய வேற ஒருத்தன் நிர்ணயம் பண்ணுறான். இவ்வளோதான் உன் நெல்லுக்கு விலை விற்றுட்டு போ அப்படின்னு சொல்கிறான்.
சொல்லுங்க.
வாங்கிட்டு போகிறவன் என்ன பண்ணுறான், அதை அவிச்சு அரைச்சி அந்த அரிசிக்கும் அவன் தான் விலை நிர்ணயம் பண்ணுறான். கஷ்டப்பட்டு உழைச்ச விவசாயியால் ஏன் விலை நிர்ணயம் ப பண்ண முடியல? அதை பதித்தாங்க.
யோசிச்சுட்டே வரேன். பட்டுக்குட்டி, என்ன பழைய சோறு சாப்பிட்ருக்கீங்க?
எங்கள் வீட்டில் பழைய சோறு கொஞ்சம் மிஞ்சிச்சுங்க, கீழே கொட்டை மனசு வரலங்க, அதான் சாப்பிட்றேன்.
அதுக்குன்னு வெங்காய பச்சை மிளகா இதை தான் சாப்பிட்றதா?
மைக்கக்காரரே, வேற என்னங்க பண்ணுறது? எங்கள் வீட்டில் இதாங்க இருக்கு.
பட்டு, எங்க வீட்டில் கறி குழம்பு நான் எடுத்துட்டு வரட்டா?
இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துருவீங்க, நாக்குக்கு ருசியா?
நானும் சாப்பிட
தினந்தோறும் மா கொண்டு வந்து கொடுக்க முடியும் அளவுக்கு.
நல்லா கறி சோறு சாப்பிட்டா தானே பசி அடங்கும்.
யாருங்க சொன்னது கறிச்சோறு சாப்பிட்டாதான் பசி அடங்கும்னு?
ம்.
இந்த சோறு சாப்பிட்டாலும் பசி அடங்குங்க.
அதான்.
இந்த பழைய சோறு தாங்க ஏழைகளுக்கான பிரியாணி. ஏதோ ஒரு ஊரில் ஒரு விவசாயியோட நிலத்துல நெல்லாக இருந்திருக்கும். அந்த நெல்லை அறுவடை பண்ணும்போது வயலில் விழுந்திருக்கலாம்ல, இல்லை களத்தில் அடிக்கும்போது செதறி இருக்கலாம்ல.
ஆ.
அதெல்லாம் தப்பிச்சு மூட்டையில் ஏறி ரைஸ் மில்லுக்கு போயிருக்கும்.
ம்.
அங்கே அவிச்சு அரைச்சி புடச்சி இதிலெல்லாம் தப்பிச்சு கடைசியில் அரிசி ஆயிருக்கும்.
ம்.
அந்த அரிசியை நம்ம அம்மா கழுவும் போது நழுவாமல் இருக்கலாம், வடிக்கும்போது தெறிக்காமல் பதமாக நமக்கு சோறாக்கி போட்டேன்.
சொல்லுங்கள்.
இத்தனை தாண்டி நம்ம தட்டுக்கு வந்த சோத்தை நம்ம அலட்சியம்னா சிந்தி குப்பைக்கு போகலாமா?
இங்க இதை தாங்க பல பேர் சொல்லுங்க.
இங்கே பல பேர் அவங்க தட்டில் இருக்க சோத்தை கீழே சிந்தி குப்பையில் போடுறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் மறைஞ்சிருக்குன்னு தெரியறதில்ல.
இங்க என்ன பண்றீங்க?
அதுவாங்க, இப்ப பருவமழை பேஞ்சிட்டு வருது. அதனால நீர்நிலைகள்லாம் நீரால நிரம்பி வழியுதுங்க.
அட, இது நல்ல விஷயம் தானேங்க.
இது கொண்டாட வேண்டிய விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல நம்மளோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆறு, குளம், குட்டை, ஏரி, டேமு இதெல்லாம் நிறைய தண்ணி வரும்போது பார்க்க கண்ணுக்கு அழகா இருக்கும். காஞ்சி போய் கடந்த இடத்துல திடீர்னு தண்ணியை பார்க்கும்போது கண்டிப்பா என்ஜாய் பண்ணணும்னு தான் தோணும். அதுவும் இந்த மாதிரி கிராமத்து பசங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அப்படிதானே? ஆனா இங்கதான் நம்ம கவனமா இருக்கணும். எதுலயும் ஆபத்து இருக்கும். தயவு செஞ்சு பாத்துக்காப்பா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தள்ளியே இருங்க. செல்ஃபி எடுக்கிறேன், நீச்சல் அடிக்க போறேன் அப்படின்னு தயவு செய்து போகாதீங்க. நம்மளோட பாதுகாப்பு நம்ம கையில தான் இருக்கு.
ஏங்க இப்படி அலறீங்க?
ஐயோ, எல்லாம் போச்சு. இனி இனிமே நாங்க நாங்களே நகையை அடகு வச்சு தாங்க பயிர் பண்ணணும். ஆனா இப்ப மொத்தமா எல்லாமே போச்சுங்க. இந்த வெள்ளத்துல வாழை மரம்லாம் மூழ்கி போற மாதிரி அடகு வச்ச நகையும் மூழ்கி போயிடுமாங்க. எங்களை மாதிரியான விவசாயிகளுக்கு பேஞ்சாலும் கஷ்டம், காஞ்சாலும் கஷ்டங்க. மொத்த வாழை மரமும் அடிச்ச காத்துல சாஞ்சு வந்த வெள்ளத்துல மூழ்கிடுச்சுங்க. இந்த விவசாயிங்க படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஆனா அதுக்கான பலனை பாத்தீங்களா?